நம்ம pesu tamizha pesu சார்பில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்காக, மக்களவை தேர்தலுக்காக ஒரு மெகா கருத்து கணிப்பு நடத்த இருக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க நம்ம டீம், அதாவது நான், இவன், நாங்கள் எல்லாரும் வந்து டிராவல் பண்ண இருக்கிறோம். ஸோ நாற்பது தொகுதிகளுக்கும் டிராவல் பண்ணி அந்தந்த தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, இப்போ அவங்களுடைய எம்பி யாரு, அவங்க என்ன செஞ்சிருக்காங்க இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஆல்ரெடி வந்து எங்களுடைய ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணி எத்தனை தொகுதியில் முடிச்சிட்டோம்?
கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளுக்கு மேல நாங்க வந்து முடிச்சிட்டோம்.
இன்னும் ஒரு முப்பது தொகுதி தான் இருக்கு.
ஆமா,
ஸோ நானும் சில தொகுதிகளுக்கு டிராவல் பண்ண போறேன், இவனும் சில தொகுதிகளுக்கு.
நான் வந்து சவுத் வர என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க மதுரை சுத்தி இல்ல, நாகப்பட்டினம் அந்த பக்கம், இது சவுத் டெல்டடா அப்படி இல்லை, நான் வந்து இந்த பக்கம் போறேன், தேனி போறேன், தேனி விருதுநகர் அந்த பக்கம் போறேன்.
சவுத் எங்க மதுரையை சுத்தியா? ஆ, அது சவுத்தா? தேனி பக்கம் நீ போற. சரி, ஓகே. தூ
அதனால வந்து என்னை சந்திக்க விரும்புறவங்க விரும்பலையா?
யாரும் விரும்பல, அப்பெல்லாம் விரும்பல. நீ வந்தன்னா வந்தியா, பைட் எடுத்தியா, போனியான்னு அப்படி சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
ஓகே, நான் வந்து தென்காசி, தூத்துக்குடி ஆகிய தொகுதிகள்லாம் வந்து நான் கவர் பண்ண இருக்கிறேன். ஸோ எல்லாரும் போய் ஒரு ஒரு தொகுதியில எப்படி இருக்கு நிலவரம் அப்படிங்கிறத பார்த்து வீடியோ வந்து உங்களுக்கு நாங்கள் வெளியிடுவோம். அதில் முதல் வீடியோ ரிலீஸ் ஆயிடுச்சுல,
ஆமா, முதல் வீடியோ வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அந்த வீடியோடைய ஒரு ட்ரைலர் மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அதையும் நீங்க பாருங்க. ஒரு யூடியூப் சேனல் வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா தமிழ்நாடு முழுக்க சுத்தி கருத்து கணிப்பு எடுக்கிறதுலாம் வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா வந்து யூடியூப்ல வந்து அந்த அளவுக்கான இன்கம்ஸ் கிடையாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கொடுக்குற மாதிரி நம்ம கிட்ட வந்து ஆட்ஸ்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இருக்க அட்டென்ஷன்றது வேற, யூடியூப்புக்கு இருக்க அட்டென்ஷன்றது வேற.
அதே நமக்கெல்லாம் வந்து ஆட்ஸே கிடையாது, நம்ம சேனலில் வந்து எந்த ஆடுமே போடுறது இல்லை.
அதனால ஆட்ஸே கிடையாது. நம்ம வந்து ஏதாவது சின்ன சின்ன ஆட்ஸ் தான் நம்ம பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கூட நம்ம இப்ப சேனல்ல வந்து பெருசா பண்றது இல்லை. அப்படி இருந்துமே ஒரு பெரிய எஃபோர்ட்டை வந்து pesu tamizha pesu எடுத்திருக்கு. எதனால அப்படின்னா உங்களை நம்பிதான்.
சரி, ஓகே. ஸோ இதன் மூலமாக நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் எந்த தொகுதியில் இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ நாற்பது தொகுதிகள்லையும் மனநிலை, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சேனலை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டினியூஸாக ஒவ்வொரு தொகுதியிலையும் எப்படி இருக்குது நிலவரம் அப்படிங்கிறது வீடியோ வரும். நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணால் மட்டும் போதும்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து நேற்று ஜெனரல் பட்ஜெட் வந்து நேற்று தாக்கல் செஞ்சிருந்தாங்க. இன்னைக்கு velan budget தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதன் மூலமாக என்னென்ன திட்டத்துக்கு எவ்வளோ எவ்வளோ ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தமிழக அரசு சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதில் வந்து சில முக்கியமான விஷயங்கள் மட்டும் ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். விவசாயிகள் சூரிய சக்தி மின்வேலிகள் அமைத்திட ரூபாய் இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு.
ரெண்டு கோடி மின்வேலி அமைக்க ரெண்டு கோடி ஒதுக்கியிருக்காங்க.
சூரிய சக்தி மின் மின்வேலி அமைக்க, ஆமா, அதாவது நம்ம கரண்ட் கரண்ட் எந்த பிரச்சனையும் இருக்காது, சூரிய ஒளியிலே சோலார். ஓகேங்களா?
ஆமா, எந்த விலங்குகளும் வந்து பயிர் இறங்கி நாஸ்தி பண்ணாது.
பயிரை கடிக்கிறது, அதை கடிக்கிறது, இந்த இதெல்லாம் இருக்காது.
ம்
அடுத்து நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ் உற்பத்தி திறனை மேம்படுத்த ரூபாய் எழுநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி இரண்டு மூணு கோடி நிதி ஒதுக்கீடு.
ஓகே.
ஓகேங்களா?
ம்
எல்லாம் எல்லாமே டாப் தான். ஓகேங்களா? எழுநூறு கோடி, நூறு கோடி, நூற்றம்பது கோடி, தொண்ணூறு கோடி அப்படிதான் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் சிறு குறு விவசாயிகளுக்கு வேளாண் இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மானியத்தில் வழங்கிட ரூபாய் நூத்தி எழுபது கோடி ஒதுக்கீடு.
நூத்தி எழுபது கோடி.
ஆமா, சிறு குறு விவசாயிகள் அவங்களால வந்து இந்த இயந்திரம்லாம் வாங்க முடியாது, டிராக்டர் எல்லாம் வாங்க முடியாது. ஸோ அதெல்லாம் அவங்க வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நூத்தி எழுபது கோடி அவங்களுக்கு மானியம் கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒதுக்கி இருக்கிறாங்க. அடுத்து பயிர் காப்பீட்டு திட்டம். இயற்கை சீற்றங்களால் விவசாயிகளுக்கு ஏற்படும் வருவாய் இழப்பிலிருந்து அவர்கள் மீண்டு வரும் வகையில் பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும்.
இப்படியாக பல்வேறு திட்டங்கள் குறித்து நிதி ஒதுக்கீடு குறித்து வந்து பட்ஜெட்ல வந்து அறிவித்திருக்காங்க. இந்த பட்ஜெட் குறித்து என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னா, உழவர் பெருமக்களை எந்த அளவுக்கு நேசிக்குது திமுக அரசு அப்படின்றத இந்த பட்ஜெட் மூலியமாக நாம் தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஆமா, சும்மா வாய் வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டோம்.
உம்
பட்ஜெட்ல இது இதுக்கு இவ்வளவு ஒதுக்கீடு, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
பாருங்க, விவசாயிகளுடைய ஓட்டு பூரா எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி விண்டுகிட்டு இருக்கு.
ஏற்கனவே நம்மளுக்கு தானே விழுந்துகிட்டு இருக்கு.
நம்மலாம் வந்து விவசாய கடன்கள்லாம் தள்ளுபடி பண்ணியிருக்கோம்.
நான் அப்பப்ப லைட்டா குண்டாஸ் போடுவோம் அதுக்கு.
அந்த மாதிரி குண்டாஸ், அது விவசாயி வந்து குண்டாஸ் அதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஓகேவா?
சரி, ஓகே, கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? அதனால வந்து இந்த பட்ஜெட் ஒரு சிறப்பான பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்க.
ம்
எதிர்கட்சிகள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? இல்ல இல்ல இது நல்ல பட்ஜெட் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க.
கண்டிப்பா அப்படிதான் சொல்லணும். அப்படி சொன்னாதான் எதிர்கட்சி,
ஆமா, அப்படியாக பிரதான எதிர்கட்சி, முக்கியமான எதிர்கட்சி அதிமுக, அதிகாரம் அதான் முக்கியம், அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி அதிமுக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேளாண் நிதிநிலை அறிக்கையால் விவசாயிகளுக்கு பலன் இல்லை, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவது பற்றி பட்ஜெட்டில் குறிப்பிடப்படவில்லை, தென்னை விவசாயிகள் இயற்கை விவசாயிகளுக்கு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு.
அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி. சரி, சீட்டு உறுதி போல உனக்கு. நீ என்ன கேட்டா எங்க கூட கருத்து கணிப்புக்கு வர மாட்டேன்.
ஏன் ஏன்
நான் வந்து I am a candidate of A A D M K, I am going for கேன்வாசிங்னு போயிருவோம் போலயே.
என்ன தொகுதின்னு தான் டிசைட் பண்ண. இப்போ
இப்போ என்ன தொகுதி நீ கேட்க வேண்டியதானே? உனக்கு தொகுதி கேட்டுக்க வேண்டியதானே உங்க ஊர் பக்கம்.
நாற்பது தொகுதி கேட்டாலும் எனக்கு வந்து எந்த தொகுதினா கொடுப்பாங்க. ஏய் உனக்கு அவ்வளவுதான் லிமிட்டு.
என்னடா சொல்ற, லிமிட்டு. ஓகே.
இந்த பக்கம் பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து பச்சை துண்டு போட்டு போயிருக்காங்க.
ம் சட்டமன்றத்துக்கு விவசாய பட்ஜெட் இல்ல.
ஆமா, இன்னைக்கு விவசாயிகள் பட்ஜெட் இல்ல பச்சை துண்டு.
ஓகே ஓகே, அனுமதிக்கிறாங்களா எல்லாரையும்?
ம் ஏன் என்ன
இல்ல சின்னையா யாரையும் அனுமதிக்கிறது இல்ல, அங்க போய் என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாருன்னு சொல்றாங்களே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் சும்மா கோவத்துல வர வார்த்தைங்க அதெல்லாம். அத போய் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தங்கம்.
என்ன இப்ப ஏடிஎம்கே சீட்டு கொடுக்கலன்னா பாமக வாங்கிடலான்னு பாக்குறியா? அதிமுகவினுடைய சேலம் மாவட்ட முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஒருத்தர், சரிங்களா? அவர் பேர் வந்து
அவர் சமீபத்துல வந்து கட்சியை விட்டு நீக்கிறாங்க. அவர் பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜு
ம் ராஜு. அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ கொடுக்கும் பொழுது கூவத்தூர்ல என்னென்ன கூத்து நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாதா? இல்லை எனக்கு தான் தெரியாதா? அங்க என்னென்ன நடந்துச்சு நான் சொல்லட்டுமா அப்படின்னு ஒரு நடிகையினுடைய பெயரை சொல்லி சொல்றாரு.
சொல்றாரு. அந்த விஷயம் வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு.
ஓகேங்களா? காட்டுத்தீ போல பரவிட்டு இருக்குது.
நடிகர்கள்லாம் வந்து அந்த பேச்சுக்கு கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. அந்த வீடியோ என்ன அப்படின்றத நீங்க பாத்துருங்க.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து Trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சாரு. ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
இதுக்கப்புறமா trisha அவர்கள் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவரை குறிப்பிட்டு தான் வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து தேவையில்லாம பேசி ஒரு பிரச்சனையை உண்டு பண்றாங்க, நான் லீகலா ஆக்ஷன் எடுப்பேன், இந்த மாதிரி என் பேரை டேமேஜ் பண்றாங்க, இஷ்டத்துக்கு யார் வேணாலும் யாரை பத்தி வேணாலும் பேசிடலாமா அப்படிங்கிற துணியில நான் லீகலா ஆக்ஷன் எடுப்பேன் அப்படிங்கிற அடிப்படையில trisha அவர்கள் ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. அதுக்கப்புறமா அதுவும் வந்து வைரலா ஷேர் ஆகுது, எல்லாரும் இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அதற்கப்புறமாக இப்போ அந்த சொன்னார் இல்லையா ராஜு, அவர் வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கும் விதமாக ஒரு வீடியோல வந்து பேசுறாரு.
ம்
மறுபடியும் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
என்ன சொல்றாரு? நான் சொன்னது பொய்ன்றாரா?
அதுல என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நான் வேற மாதிரி சொன்னேன், வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி போட்டாங்க
என்ன டிஸ் பண்ணி போட்டாங்க? பார்த்தாலே தெரியுது நீங்க என்ன சொல்றீங்க.
தம்பி, ட்விஸ்ட் பண்ணி போட்டாங்க தம்பி. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் டப்பு டப்பு ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க தம்பி, ட்விஸ்ட் பண்றாங்க ட்விஸ்ட் பண்றாங்க.
அப்படியே என்னன்னா இபிஎஸ் மீது ஏதாவது சொல்லணும் அப்படின்றதுக்காக அவர் இப்படி சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவருக்கு எதிராகவே இன்னைக்கு வந்து மாறி இருக்கு. ஒரு நடிகை அப்படின்றதுக்காகவே அவங்க தவறாதான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப தவறான விஷயம்.
ஆமா, அந்த மைண்ட் செட்ல தான் வந்து இவரும் பேசிட்டாரு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாக இருக்கிறது.
ஆமா,
இப்போ வந்து மறுபடியும் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்லைங்க அந்த மாதிரிலாம் இல்லை, அதாவது நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு வந்து மன்னிப்பு கோரினார் அப்படின்னு தான் செய்தியில வருது.
மன்னிப்பு கேட்டுக்கிறேன்,
அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொஞ்சம் லைட்டா ட்விஸ்ட் பண்றாங்க, ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க.
டிஸ் பண்றாங்க என்னுடைய எனிமிகள்.
சரி, அவர் வந்து என்ன ட்விஸ்ட் பண்ணாங்க, சரி என்ன ட்விஸ்ட் பண்ணாங்க, எப்படி ட்விஸ்ட் பண்ணாங்கிறதையும் அவர் சொல்லுவாரான்னு தெரியல.
ஏங்க நீங்க இதுக்கு
ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காங்க நீங்களே பார்த்துக்கோங்க.
அழகான பொண்ணு வேணும் தான் சொன்னாரே ஒழிய இந்த மாதிரி வந்து நான் சப்ஜெக்ட் நான் பேசல, இதை திரிச்சு போட்டுட்டு இருக்காங்க.
அடுத்தபடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்பான ஒரு செய்தி. நாங்களும் பல நாட்களாக அவர் வந்து வெளியே வந்து விடுவார், ரிலீஸ் ஆயிடுவார் அப்படிங்கிற செய்தியை மனமாற படிக்கலாம் அப்படின்னு தான் நாங்களும் காத்துட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது. நீதிமன்ற காவல் வந்து நீட்டிப்பு நீட்டிப்பு அப்படிங்கிற செய்தி தான் வருது. ஸோ அந்த செய்தி தான் இன்னைக்கு வந்திருக்கு. செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை மார்ச் நான்காம் தேதி வரை நீட்டித்து சென்னை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.
திரும்ப
ஆமா, இதன் மூலமாக அவருடைய நீதிமன்ற காவல் இருபத்தி இரண்டாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது.
அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே வந்துட்டா அந்த இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற அடிப்படையில ஜாமீன் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதனால அவரு வெளியே வந்துட்டாரு, அதாவது கேபினெட்ல இருந்து வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அதுக்கப்புறமே வந்து அவருக்கான அந்த காவல் நீடிப்பு, ஜாமீன் மறுப்பு அப்படின்றது தொடர்கதையாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது வந்து அவங்களுடைய தொண்டர்கள் வட்டாரத்துல ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு.
ம்
என்னடா இது, என்னடா தலைவர் வந்துருவாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம ஃபோர்ஸா எதிர்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோமே, தலைவர் வெளியே வர மாட்டாரே அப்படின்னு.
என்னங்க இது, ஆ என்னங்க பண்றது? ஆனா பாப்போம், இன்னும் டைம் இருக்குல்ல. இப்ப வந்து நம்ம அமைச்சர் பதவி வேற இல்லாம பண்ணிட்டோம்ல, ராஜினாமா பண்ணிட்டோம்ல, அதுக்கப்புறம் கிடைச்சிரும்.
ஓகே, ம் கிடைச்சிரும் எப்படியாவது.
இப்ப வந்து ராஜினாமா பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹியரிங் நினைக்கிறேன்.
ஓகே,
இன்னொரு போக போக நம்ம வந்து அந்த வாதத்தை முன்னு எடுத்து வைக்கலாம்.
முன் வச்சு உடைக்கலாம்.
இந்த மாதிரி யாரையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரி அவரு வந்து இன்னும் எப்படி அமைச்சராகவே இருப்பாருன்னு பேசிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் உடைக்கும் விதமாக நாங்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமாவும் பண்ணிட்டோம், ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து வாதம் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ம் ம்
ஸோ அதன் அடிப்படையில் அவர் ரிலீஸ் ஆவார் அப்படின்னு வழக்கம் போல நம்புவோம்.
ரிலீ ரிலீஸ் ஆவார் அப்படின்னு வந்து அவருடைய தொண்டர்கள், கரூர் மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க.
கரூர் மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
ம் இது யாரா சொன்னது உனக்கு?
சரி, ஓகே, என்ன சொல்றாங்க இவங்க பார்ப்போம். நானே சொல்றேன் அதானே. நெக்ஸ்ட் வந்து விசிகா தொடர்பான ஒரு செய்தி.
ம்
ஓகேங்களா? வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா ஆகிய ஐந்து மாநிலங்களில் விசிகா போட்டியிடும். பானை சின்னத்தை ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்தில் மனு அளித்திருக்கிறோம் அப்படின்னு விசிகா தலைவர் thirumavalavan அவர்கள் சொல்லியிருக்காரு. செய்திகள்ல வந்திருக்கு.
ஓகே, மகிழ்ச்சி. அவங்க வந்து எல்லா தொகுதியிலையும் போட்டி போட்டு பானை சின்னத்திலே வெற்றி பெறணும் அப்படின்றதான் அவங்களுடைய ஆசையா இருக்கும்.
ஆமா ஆமா, என்ன
ஆனா தமிழ்நாட்டுல அவங்களுக்கு உதயசூரியன் தானே கொடுப்பாங்க. போன தடவை ரெண்டு கொடுத்து ஒன்னு பானை ஒன்னு உதயசூரியன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை வந்து நாலு கேட்டிருக்காங்க. அதுல எத்தனை ஒதுக்க போறாங்க, அதுல எத்தனை இவங்க சின்னத்துல நிக்க போறாங்க அப்படின்றது எல்லாமே ரொம்ப கேள்விக்குறியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு.
ம்
ஒரு கட்சியா பார்க்கும்பொழுது விசிகா நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்ற அடிப்படையில வந்து நம்ம சின்னத்துல நிக்கணும், இத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கணும், ஒரு பர்மனண்டான நம்மளுக்கு ஒரு சின்னம் வேணும் அப்படின்ற அடிப்படையில அவங்களுடைய மூவ்ஸ் இருக்கு. ஆனா
ஆனா கூட்டணி அதுக்கெல்லாம் வந்து ஒத்து போகணும் இல்லையா?
கூட்டணி திமுக வந்து அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல.
தெரியல.
நின்னா நில்லு, இதில் நில்லு போய் அப்படின்ற மாதிரி
அப்படி சொன்னா ஏடிங்க போயிடுவாங்க பாஜக இல்ல
மஜாக்கா இல்ல. ஆனா ஏடிஎம்கே போற மாதிரி தெரியல.
அப்படி சொல்லிட்டோம்னா ஆமா, அங்கேயும் போகணும்.
விசிகா ஐடி ஏடிஎம்கே பக்கம் போற மாதிரிலாம் ஒண்ணுமே ஒரு அறிகுறி கூட இல்லை.
தெரியல,
அதனால வந்து சரி என்ன நடக்குது அப்படின்ற பார்ப்போம்.
பார்ப்போம். அவங்களும் வந்து அந்த பக்கம் தொகுதி கேட்குறாங்க, இந்த பக்கம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து சின்ன கேட்டு முறையிடுறாங்க.
ஓ
என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
கர்நாடகா,
ம் ஆமா ஆமா, கேரளா, ஆந்திரா அது போன்ற மாநிலங்கள் மாநிலங்கள் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா.
கேரளா, ஆந்திரா இந்த தொகுதிகள்லாம் அவங்க போட்டி போடலாம். ஆனா அதான் அந்த மாநிலம் இருக்கக்கூடிய தொகுதிகள்லாம் அவங்க போட்டி போடலாம். ஆனா வந்து வெற்றி வாய்ப்பு ஒண்ணுமே இருக்காது அங்கெல்லாம். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்.
கேரளா தமிழ்நாட்டில் தான்.
தமிழ்நாட்டில் தான் அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்கும். அது ஒரு நாலு கொடுத்தாங்கன்னா எத்தனை தொகுதின்னு தெரியல. அதுவுமே வந்து சவுத்துல ஒன்றும் கிடையாது, நார்த்தில் மட்டும்தான் அவங்க நிற்கிறாங்க. சரி பார்ப்போம் எத்தனை நிற்கிறாங்க, எத்தனை வெற்றி பெறாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க அப்படின்றது.
எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய எம்எல்ஏ அலுவலகத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது.
ஓகே,
அதை வந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்துல அவங்க பகிர்ந்திருக்கிறாங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற முதல் சட்டமன்ற அலுவலகம் கோவை தெற்கு.
கோவை தெற்கு.
ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் முதன்முறையா ஒரு சட்டமன்ற அலுவலகத்துக்கு ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் கொடுத்துருக்காங்கன்னா அது எங்களுடைய அலுவலகத்துக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
annamalai அவர்கள் வானதி சீனிவாசன் அவர்களை நேரில் சந்திச்சு வாழ்த்தியிருக்கிறாரு. சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கூட எல்லாம் வந்து புகைப்படத்திருக்கிறாங்க, அவங்களும் வந்து வாழ்த்திருக்காங்க. இப்படி பலர் வந்து வாழ்த்திட்டு இருக்கிறாங்க.
அப்பாவு அவர்கள், துணை சபாநாயகர் பிச்சாண்டி அவர்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணி இந்த சான்றிதழை வந்து அவங்ககிட்ட கொடுத்து ஒரு பாராட்டு வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாஜகவுடைய தலைமைகளை மீட் பண்ணி அவங்க கிட்டையும் சான்றிதழ் காட்டி சால்வையெல்லாம் பொத்தி அந்த பாராட்டை வந்து தெரிவிக்கிறாங்க பாஜக தலைவர்கள். தமிழகத்திலே வந்து முதல் ஐஎஸ்ஓ ஒரு எம்எல்ஏ ஆஃபீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து கோவை தெற்கு அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக வானதி சீனிவாசன் அவர்கள் இருக்காங்க அப்படின்றது சிறப்புக்குரியது.
ஓகே, அடுத்தபடியாக இந்த பஞ்சு மிட்டாய் வந்து பேன் பண்ணாங்க இல்லையா, அது தொடர்பாக annamalai அவர்கள் பேசியிருக்கிறாரு. பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, பஞ்சு மிட்டாயில வந்து கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய ரசாயனத்தை அவங்க கலக்குறாங்க, அதனால அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்ப டாஸ்மாக்
இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் கலர் கலர் பஞ்சு மிட்டாயை தடை பண்றேன், அதனால புற்றுநோய் வரும்னு சொல்றவரு, அப்ப டாஸ்மாக்ல டானிக்கா விக்கிறீங்க?
டாஸ் புரியல, டாஸ்மாக்னா
டாஸ்மாக் என்னன்னு தெரியாதா? சரக்கு அடிப்போம் உங்களுங்க.
சரக்கு, அது மருந்து.
என்ன மருந்து? என்ன நோய்க்கு மருந்து?
நோய்க்கு வலி நோய்க்கு மருந்து, வலி நிவாரணி
வலி நோய்க்கு மருந்து. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உடல் வலிக்க வலிக்க உழைக்கிறான் ஒரு உழைப்பாளி.
அவனுக்கு.
அவன் சாயந்தரம் வந்து வீட்டுக்கு போனான்னா ஒய்ஃபு தொல்லை பண்ணுது, பிள்ளைங்க தொல்லை பண்ணுது, பெற்றவங்க கூட பிறந்தவங்கலாம் தொல்லை பண்றாங்க. அதனால அது எந்த தொல்லையுமே இல்லாம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கக்கூடிய உழைப்பாளிக்கு பூஸ்டா இருக்கிறது என்னது?
ம் என்னது?
குவார்டரு.
குவார்டர் டாஸ்மாக். டாஸ்மாக் என்பது annamalai கேட்டார், டாஸ்மாக்லன்னா டானிக்கா விற்கிறீங்க அப்படின்னு.
ம் டானிக்கு தான், டானிக்கு தான்.
மருந்து, வலி டானிக்.
அது அது annamalai அவர்களுக்கு புரிய புரியல, அது தெரியல.
இல்ல
காலையில இருந்து கால் கடுக்க வெயில்ல மூட்டையை தூக்கி சம்பாதிக்கிற ஒரு தொழிலாளிக்கு தான் தெரியும் அது டானிக்கா பூஸ்டா ஹார்லிக்ஸ்ங்கிறது.
சரி, காலையில இருந்து மூட்டை தூக்குற தொழிலாளி டாஸ்மாக் போறாரு.
ஆமா,
காலையில இருந்து கொளுத்து வேலை செய்யற சித்தாள் இருக்காங்க இல்லையா, லேடிஸ், அவங்க டாஸ்மாக் போறாங்களா?
அவங்களும் இல்ல, அவங்க போக மாட்டாங்க.
அவங்க
அது பை நேச்சரே ஆண்களுக்கு தான் உடல் வலி அதிகமா வரும். அதனால அவங்க தான் டாஸ்மாக் நோக்கி படையெடுக்கிறாங்க. பை நேச்சர் பெண்களுக்கு வந்து,
ஆண்களுக்கு ஆண்களும் அதே உழைப்பு தான், பெண்களும் அதே உழைப்பு தான்.
ஆனா பை நேச்சர் ஆணுக்கு தான் உடல் வலி அதிகமா வரும். அதனால அவன் போய் ஒரு குவார்டர் போடுறான்.
நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம், ஆணுக்கு தான் அந்த ஸ்ட்ரென்த் அதிகம் பெண்களை விட. அப்புறம் என்ன
அது அது தெரியாம அதுக்கு வந்து சயின்டிபிக் ஆதாரமும் இல்லை. இப்ப என்ன உனக்கு சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு பஞ்சு மிட்டாய் பேன் பண்ணியிருக்கோம்.
எதனா என்ன எதனா ஒண்ணு வேணும்.
இவங்களாம் பெரியவங்க தானே, குடிக்காம இருக்கனா இருக்க மாட்டாங்களா?
ஆஹ்
இவங்களா தேடி போய் குடிப்பாங்களா? அப்ப அதை பேன் பண்ணி இதை பேன் பண்ணு அப்படின்னா என்ன பண்றது?
பாருங்க என்ன என்ன சொல்றான் பாருங்க,
ஆமா, அதனால பஞ்சு மிட்டாய் குழந்தைகள் வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுனால பேன் பண்ணியிருக்கிறோம். டாஸ்மாக்கு என்ன ஏதுன்னு பார்ப்போம்.
பாப்போம். அதில் என்ன டானிக்கா விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. லாஜிக்கலா கரெக்டான கேள்வியா தான் தெரியுது.
ஆமா, நம்ம என்னன்னு பார்ப்போம்ப்பா.
பார்ப்போம் கண்டிப்பா.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.